இந்த மனசு தான் சார் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா? கடவுளாகவே வாழ்ந்திருக்காருங்க. கடவுளுங்கிறது வேறு ஒன்றுமே இல்லை, உண்மையான யதார்த்தமான அன்பு. அந்த அன்பு இருக்கிறவன் தாங்க உண்மையான கடவுள். இதுதான் ஒரு மிகப்பெரிய தியரின்னு வைங்களேன். இந்த தியரியை யதார்த்தமாக எளிமையாக வந்துட்டு சஞ்சு சாம்சன் பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். ஒரே அவார்டை இருவருக்கு கொடுத்துருக்காருங்க. ப்ரெசன்டேஷன் வரல. அதாவது என்ன பண்ணு மாதிரி இருந்தால் வாழ்க்கை ஜாமு மாதிரி இருக்கும், தொட்டு சாப்பிட்ற மாதிரி. அந்த மாதிரி தாங்க ஒரு விஷயம் பண்ணார் பாருங்க. கூஸ் பம்ப், அவங்களுக்கு அந்த காயமே மறந்தாகி விட்டது என்றே சொல்லலாம். ஓகே, நம்ம சஞ்சு சாம்சன் என்ன அடிங்கிறீங்க, பிச்சுட்டாருங்க. மிஷின் தான் களத்தில் விளையாடுறாங்க. இதற்கு முன்பு அதாவது கிளாசன் அண்ட் மார்க்ராம் இவங்க ரெண்டு பேரும் குறித்தும் பேசியிருக்காங்க. அண்ட் ரோஹித் சர்மா, விராட் கோலி நீங்கள் வெளியே போயிருங்கயா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ டெஃபினட்டாக பாருங்கள். ஓகே, இந்த நிலையில் சஞ்சு சாம்சன் என்ன அடிங்க, 9 சிக்ஸர் வீசுறாரு ஒரு பக்கம். இவர் பார்த்தீங்கன்னா tilak varma 10 சிக்ஸர் வீசுறாரு. இவர் 43 பந்தில் சதம் அடிக்க திலக்கு. அண்டு நம்மால் சஞ்சு சாம்சன் வந்துட்டு வெளுத்துட்டார் என்றே சொல்லலாம். அவரும் சதம் வந்தால் ராஜாவை தாண்டா வருவேன்னு, அவுட்டானா டக்கு, இல்லாட்டினா சதம் தான். அந்த மாதிரி செஞ்சு விட்டார் என்றே சொல்லலாம். tilak varma அண்டு சஞ்சு சாம்சன் சாத்து நடு சாத்து ஜின் சாக்கு ஜாக்கு அந்த மாதிரி சிக்ஸரை சில்லு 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 சில்லுன்னு சதற விட்டாங்க. சவுத் ஆப்பிரிக்கா டீம் சவுத் ஆப்பிரிக்காவை சொந்த மண்ணில் சொருகிட்டாங்க, சோழியை பிதுக்கிட்டாங்க என்று சொல்லாங்க. ஓகே, இந்த மேட்ச்சில் வந்துட்டு ஒரு சிக்ஸர் வீசிட்டு பாருங்க, ஏறத்தாழ 120 மீட்டர். அந்த சிக்ஸர் எதிர்பாராத விதமாக ஒரு பெண்மணி மேலே டப்புன்னு இந்த பவுட்லேயே பட்டுருங்க, கன்னத்திலே பட்டுரும், துடிச்சு போயிடுவாங்க. அவங்க அழுதி கொட்டிடுவாங்கன்னு வைங்களேன். உடனே சஞ்சு சாம்சன் அங்கேருந்தே சாரி கேட்பாருங்க. பட்டு எதுவும் அதாவது சிகிச்சை தேவைப்படுதான்னு பிசியோதெரப்பி, இந்தியன் பிசியோதெரப்பி ஓடி வந்த அந்த அம்மா கிட்ட கேட்க ஐஸ் உத்தரம் கொடுத்தாலே போதும்னு சொன்னோன்னா இதெல்லாம் சஞ்சு சாம்சன் தான் கனெக்ட் பண்ணுவார். இந்தியன் பிசியோதெரப்பியை உடனே வர சொல்லி அந்த ஐஸ் பாரை வந்துட்டு வைக்க சொல்லுவாருங்க. அப்பயே களத்தில் பண்ணுவார். அதுக்கப்புறம் தான் அடுத்த பாலையே மீட் பண்ணியிருப்பார். இதுதான் யதார்த்தம் அண்டு கடவுளுக்கு நிகர் என்றே சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் அதாவது மிகப்பெரிய நம்ம காயப்படுத்திட்டோம், நம்ம ஜெயிச்சுட்டு சந்தோஷமாக இருக்கணும், அவங்களும் சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா ஃபேன்ஸ்னால தாங்க கிரிக்கெட் வீரர்களே இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிறாங்க, ஹீரோக்களும் சரி. ஓகேவா? அண்டு சஞ்சு சாம்சன் அப்படியே டேரெக்டாக மேட்ச் முடிஞ்ச பிறகு போனார். ப்ரெசன்டேஷனில் சஞ்சு சாம்சனுக்கு தான் அவார்டு கொடுக்குற மாதிரி இருந்தது. இந்த அவார்டு எனக்கு வேணாம், ஏன்னா நான் சீனியர் பிளேயர் அவர். ஓகேவா? tilak varma அவரோட விளையாட்டு வந்துட்டு வேற லெவலில் இருக்குது. அவர்கிட்ட பயமே இல்லை. அதாவது நிதானமாகவும் விளையாடுறாரு அண்டு ஒரு ஃபினிஷராகவும் இருக்கார். நான் அப்படி கிடையாது. அதாவது எப்படிங்க சொல்கிறது, அப்பைக்கப்ப ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் அடிப்பார்னு வைங்களேன். நம்ம சஞ்சு சாம்சனோட நீங்கள் கெரியரே எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி தாங்க இருக்கும். அதையே அவர் சொல்லியிருக்காரு, அவர் தான் சொல்லியிருக்காரு. ஓகேவா, நான் சொல்லலை. ஆனால் tilak varma அப்படி கிடையாது. இவர் மேலே நம்பி பெட் கட்டலாமியா. இந்த மாதிரி ஒரு பிளேயர் இருக்கும்போது டெஃபினட்டாக T20 உலகக்கோப்பை நெக்ஸ்ட்டும் இந்தியா தான் வின் பண்ணும்னு வெளிப்படையாக வந்துட்டு சஞ்சு சாம்சன் பேசியிருக்காரு.
மேலும் வந்துட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த tilak varmaவுக்கு வாய்ப்பு கொடுத்த நம்ம கமிட்டிக்கு மிகப்பெரிய நன்றி. அண்டு சூரியகுமார் யாதவ் விவிஎக்ஸ் லக்ஷ்மணன் கால்லேயே விழுந்திருக்காருங்க. ஏன்னா இவருக்கு வந்துட்டு இப்படி ஃப்ரீடமாக யாருமே வாய்ப்பு கொடுத்தது கிடையாது. அவங்க அப்பாவே சமீபத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தார், என்னோட பையனோட வாழ்க்கையை அழிச்சதே இந்த டிராவிட்டு, ரோஹித் சர்மா, விராட் கோலி, நம்ம MS தோனியும் சொல்லியிருக்காரு. ஓகே, அது அவர் தனிப்பட்ட விருப்பம். பட் அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன்னு விவிஎக்ஸ் லட்சுமணன் சூரியகுமார் யாதவுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன்னு கௌதம் காம்பீருக்கு வெளிப்படையாக அவங்க அப்பா வந்துட்டு பேசியிருக்காருங்க. ஓகே, அந்த அம்மாவுக்கு வந்துட்டு அடிபட்டுச்சு இல்லையா, and man of the match வந்துட்டு இவருக்கு தான் கொடுக்குற மாதிரி இருந்தது. இல்லை, tilak varmaவுக்கு தான் போய் சேரணும். அந்த அவார்டு அவருக்கே தகுதியானது, அவரால் தான் இனிமேல் இந்தியா T20 உலகக்கோப்பை வின் பண்ண போகிறது என்றும் வெளிப்படையாக பேசியிருக்காரு. யுவராஜ் சிங்கை நம்ம பார்த்துருக்கோம். 10 யுவராஜ் சிங் மாதிரி இவர் விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. ஆன் the கிரவுண்டில் என்னால் பார்க்க முடிஞ்சது. இவர் விளையாடுறதுனால தான் எனக்கே ஒரு புத்துணர்ச்சி வருதுயா. இவர் பக்கத்தில் விளையாடும் போது அண்டர் ப்ரெஷரே தெரியாதுன்னு பேசியிருக்காரு சஞ்சு சாம்சன். அது மட்டும் இல்லாமல் போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனுக்கு கமிட்டியில் அவரை கூப்பிட்டாங்க, போலங்க, அந்த அவார்டை அவருக்கே கொடுங்கன்னு சொன்னாங்க. tilak varma சும்மா இருப்பாரா? இல்லை இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறோம்னு சொன்னோன்னே ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கிட்டாங்கன்னு வைங்களேன், நட்புனா இதாண்டாங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அந்த அவார்டை அப்படியே எடுத்துக்கொண்டு போய் அந்த அம்மனிக்கு அடிபட்டுச்சு இல்லையா அந்த அம்மாவுக்கு, அவங்கக்கிட்ட போய் கொடுத்தாருங்க அந்த அவார்டை. அவங்க வழியவே மறந்துட்டாங்க. அண்டு செம்ம சேர் பண்ணாங்கன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு சைன் பண்ணி கொடுத்துட்டு மிகப்பெரிய லெவலில் ஹாப்பினஸ் பண்ணாருங்க. ஒரு வலியை மறக்க வைக்கிறதுக்கே அன்பான மருந்து தான் தேவை, ஓகேவா? அந்த மருந்தை வந்துட்டு அந்த ரசிகைக்கு கொடுத்ததுனால உண்மையிலேயே அவங்க கூஸ் பம்ப் ஆகிட்டாங்க. அது அந்த களத்தில் ஆன் the கிரவுண்டில் பார்க்கும்போது வேறு லெவலில் மிகச்சிறப்பாக இருந்தது என்றே சொல்லலாம். சஞ்சு சாம்சனோட இந்த செயல் தாங்க சோசியல் மீடியாவில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.